நீ என்ன ஆளே மாறி போயிட்டீங்க.
எப்படி, நல்லா இருக்கா?
காஸ்டியூம்லாம் சூப்பராக இருக்கு.
Thank you.
ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் போல.
எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணி பார்ப்போம்.
2000 இருக்குமா?
அதுக்கும் கீழே.
ஒரு 1500 இருக்குமா?
அதுக்கும் கீழே.
ஆர்என்ஹெச் சோர்சிங்லேருந்து தாங்க இந்த ட்ரெஸ் ஃபுல்லாக நான் வாங்கினேன். இது விளம்பரப்படுத்துறதுக்காண்டி நான் சொல்லலை. இவங்களுடைய ட்ரெஸ் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க. இவங்களுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்குதுங்க. யூனிக் கலெக்ஷன்ஸ் தான். பிராண்டட் ட்ரெஸ்லாம் கேட்சி கலர்ஸில் கிடைக்கும்போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நியூ பார்ன் பேபிலேருந்து பெரியவங்க வரைக்கும், கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருக்குமே கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இவங்களுடைய பிராண்ட் எல்லாமே ஆன்லைனில் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. Branded garments best quality and ப்ரைஸில் வாங்கணும்னா இவங்களுக்கு உடனே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரீட்டெயில்ஸ் அண்ட் ஹோல்சேல்ஸ் கஸ்டமர்ஸ்க்கும் இவங்க சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிராண்டடான ட்ரெஸ்லாம் ஸ்டாக் பண்ணணும்னா இவங்களுடைய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஹை குவாலிட்டியான ட்ரெஸ் வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா இவங்களுடைய நம்பரை நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க.